செங்கல் மீதான ஜிஎஸ்டி வரியை குறைக்க வேண்டும். நிர்மலா சீதாராமன் இடம் திமுக எம்பி கனிமொழி. செங்கல் மீதான ஜிஎஸ்டி வரியை குறைக்குமாறு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் திமுக எம்பி கனிமொழி மனு அளித்தார். டெல்லியில் நடந்த சந்திப்பில் கனிமொழி, செங்கல் விற்பனைக்கு உள்ளிட்டு வரிகடன் இன்றி 6 விழுக்காடு ஜிஎஸ்டியும் உள்ளீட்டு வரி கடனுடன் 12 விழுக்காடு ஜிஎஸ்டியும் விதிக்கப்படுவதால் செங்கல் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. எனவே செங்கல் விற்பனைக்கான ஜிஎஸ்டியை 3 விழுக்காடு மற்றும் 5 விழுக்காடு குறைப்பது பற்றி பரிசீலிக்க வேண்டும் என்றார். ரவி மோகன் எனக்கு மாதந்தோறும் 40 லட்சம் ஜீவனாம்சம் வழங்க வேண்டும். ஆர்த்தி ரவி. நடிகர் ரவி மோகன் தனக்கு மாதந்தோறும் 40 லட்சம் ஜீவனாம்சம் தர வேண்டும் என ஆர்த்தி ரவி, சென்னை கொடுமை நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். வரும் ஜூன் மாதம் 12ஆம் தேதிக்குள் பதில் அளிக்குமாறு நீதிமன்றம் ரவி மோகனுக்கு உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக தனது திருமண வாழ்க்கை இந்த நிலைக்கு வந்ததற்கு கெனிஷா என்பவர் தான் காரணம் என ஆர்த்தி தனது சமீபத்திய அறிக்கையில் மறைமுகமாக குறிப்பிட்டார். தமிழகத்திற்கான நிதி உரிமையை வெளிப்படுத்தவே டெல்லி செல்கிறேன். முதல்வர் ஸ்டாலின். தமிழகத்திற்கான நியாயமான நிதி உரிமை வெளிப்படுத்தவே நீதி ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்ள டெல்லி செல்வதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். கடந்தாண்டு நடந்த கூட்டத்தில் மத்திய அரசு தமிழகத்தை புறக்கணிப்பதாக கூறி பங்கேற்காத நிலையில் மற்றும் ஸ்டாலின் டெல்லி செல்வது ஏன் என எதிர்க்கட்சித் தலைவர் இபிஎஸ் செல்பி கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். பிரதமர் மோடி தலைமையில் ஆனா இக்கூட்டம் May 24 இல் நடக்கிறது.